குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம், வாழ்க வளமுடன். மாஸ்டர், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டெத்துக்கு போயிருந்தேங்க மாஸ்டர். அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பாடி கொஞ்சம் உத்து பார்த்துட்டு இருந்தேங்க மாஸ்டர். அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப என்னாச்சுன்னா, ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இந்த லெவல் இருக்கும்னு நினைக்கிறேங்க மாஸ்டர். அந்த பாடி லெவல்லையே மேலே வந்து இந்த புகை படம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்ததுங்க மாஸ்டர். ஆனால் இன்குபேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. அதே லெவலுக்கு தாங்க மாஸ்டர் இருந்தது. அது என்னங்க மாஸ்டர் நான் பார்த்தது? அதுதாங்க மாஸ்டர், இது கேட்கலான்ட்டு தாங்க மாஸ்டர் பண்ணினேன். அப்புறம் இன்னொரு விஷயம் மாஸ்டர், அவங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி கீழே விழுந்து அடிபட்டு சுய உணர்வை இழந்துட்டாங்க மாஸ்டர். அவங்க யார் அப்படிங்கிறதையும் மற்றவங்க யாருங்கிறதையுமே அவங்க மறந்துட்டாங்கங்க. அடையாளமே தெரியாத அளவுக்கு தாங்க மாஸ்டர் இருந்திருக்காங்க. அப்புறம் நார்மலாக படுத்திருந்து தான் மாஸ்டர் சாப்பிட்டுட்டு படுத்திருக்காங்க, அப்படியே இறந்துட்டாங்க மாஸ்டர். அதுதாங்க மாஸ்டர், இது நான் பார்த்தது வந்து புகை மாதிரியும் அப்படி பனி மேலே இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி அவங்க பாடி லெவல்லேயே இருந்ததுங்க மாஸ்டர். அதாங்க மாஸ்டர் என்னன்ட்டு கேட்கலான்ட்டுங்க master. Ah thank you master.
அம்மா வணக்கங்கம்மா. ஒருத்தர் இறந்துருக்காரு, இறந்த அளவுக்கு போயிருக்கீங்க. அவங்க இன்குபேட்டரில் வச்சுருந்துருக்குறாங்க. பட் இன்குபேட்டரில் முக்கால்வாசி அளவுக்கு ஒரு ஒரு லேயர் இருந்திருக்குது, புகண்டன மாதிரி. இன்குபேட்டர் முழுசாகவும் இல்லை, முக்கால்வாசி அளவுக்கு ஒரு லேயர் மட்டத்தில் இருந்திருக்கு. அந்த மட்டம் வந்து கூடவும் இல்லை குறையும் இல்லை, அப்படியே இருந்திருக்கு. இதுதான் உங்களோட கேள்வி. நார்மலாக ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இன்குபேட்டருக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இது இருக்காது. நம்ம உயிரோடு உள்ள ஒருத்தர் வந்து கண்ணாடியில் போட்டோம்னா நம்மளோட மூச்சு காற்று போடும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியான ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். ஸோ மூச்சு காற்று இல்லாத ஒருத்தர் அங்கே இருக்கிறார் அப்படின்னா, அது இறந்துட்டார் அப்படின்னா எந்த விதமான லேயரும் இருக்காது. அந்த கிருமிகள் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம அவங்களை தொட்டு எதுவும் இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இன்குபேட்டரில் வைக்கிறது, இல்லை கெடாமல் இருக்கிறதுக்காக வைப்பாங்க. ரெண்டு நாள் வச்சுருக்கணும், தூரத்துலேருந்து யாராவது வரதுன்னா அந்த மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து அந்த மாதிரி லேயர் உங்களுக்கு இருக்காது. நார்மலாக இன்குபேட்டர் ஃபுல்லாக ஒரே மாதிரி வண்ணம் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறா லெவலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னாக்கா ப பணத்துக்கு வந்து ஆறா இருக்காது. அதனால் வந்து நார்மலான ஒரு ஸ்பேஸ் தான் அந்த இடத்துல. கண்ணாடியால் மூடப்பட்டிருக்கனால அந்த இடம் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆனால் பாதி முக்கால்வாசி அளவுக்கு ஒரு வெண்மேகம் படர்ந்த மாதிரி ஒரு லேயர் இருக்குன்னு சொல்கிறீங்க. அது ஒரு ஆறா. இது நார்மலாக பிரெயின் டெத் ஆனவங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் ஒரு நம் ஒரு மாதத்து அளவில் அவர் வந்து எங்கேயும் அடிபட்டு எந்த ஒரு சுய உணர்வும் இல்லாமல் இருந்தாருன்னு சொல்கிறீங்க. தான் யாருன்னு தெரியல, மற்றவங்க யாருன்னு தெரியலிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் வந்து சாப்பிட்டாருன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து சாப்பிட்ருக்கார், தான் யாருன்னு தெரியல, மற்றவங்க யாருன்னு தெரியலனாலும் சாப்பிட்ருக்காருன்னு சொல்கிறீங்க. அதாவது தான் ஹோமோ ஸ்டே ஹோமோவில் இருந்தாங்கன்னா அது வந்து பிரெயின் டெத் ஆகிடுவாங்க. கை கால் அசைக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒன்றுமே நடக்காது, பிரெயின் டெத்து. இப்போ வந்து அது வந்து ரொம்ப ஃபேமஸ். பிரெயின் டெத் ஆகிட்டாங்கனாக்கா அவங்க வந்து அப்படியே வச்சு இப்போ எந்திரிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எந்திரிக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு வருஷம் எந்திரிக்கலாம், இருபது வருஷம் எந்திரிக்காமல் இருக்கலாம். நீங்கள் வேணால் பெட்டில் வச்சு குளுக்கோஸ் ஏற்றிட்டு அப்படியே பார்த்துட்ருக்கலாம், ஒன்றுக்கு டிப்பு போட்டு விட்டு அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் வந்து தான் தெரியும் நமக்கு மெடிக்கல் மாஃபியா என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அதனால வந்து அந்த மாதிரி ஹோமோ இருந்து பிரெயின் டெத் ஆகிருந்தாங்கனாக்கா அவங்கள இன்குபேட்டரில் வச்சுருந்தாக்க அவங்களுக்கு ஆறா இருக்கும். ஏன்னா உயிர் உள்ளே இருக்குது, பிரெயின் இயங்காதனால செயல்படாமல் இருக்குது. அவங்க சாகலை, உள்ளுக்குள்ளே இருக்குது, ஆனால் வெளி உறுப்புகள் எதுவும் ஒர்க் பண்ணாது. அப்போ அவங்களுக்கு ஆறா இருக்கும். அந்த மாதிரி ஆட்களை வந்து இந்த மாதிரி இன்குபேட்டரில் வச்சாக்க அந்த மாதிரி லேயர் தெரியும், ஆறா வந்து தெரியும். மேபி அவர் வந்து பிரெயின் டெத் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பிரெயின் டெத் ஆனவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, தன்னுணர்வு இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அது வந்து அவங்களா சாப்பிட்டாங்களா, யாராவது ஊட்டி விட்டாங்களா? பிரெயின் டெத் ஆனவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் தான் இருக்க முடியும். வாய் வழியாக ஃபுட்டு வந்து அவங்க மென்று சாப்பிட மாட்டாங்க. அப்போ அவங்களாவே பிசைஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா அப்படியா, தன்னுணர்வு இல்லாமல் இருந்தாங்க, ஆனால் வந்து அவங்களே ச பறித்து சாப்பிட்டாங்களா, இல்லை யாராவது ஊட்டி விட்டாங்களா, ஊட்டி விட்டாலும் உள்ளே ஒரு முழுங்க முடிஞ்சுதா, இதெல்லாம் இருக்குது. மேபி அது எப்படி இருந்தாலும் ஒருத்தர் வந்து பிரெயின் டெத் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறா இருக்கும். நார்மல் டெத்தாக இருந்தால் ஆறா இருக்காது. இறந்து போயிட்டான், அவன் உடம்புல உயிர் இல்லை அப்படின்னா இன்குபேட்டருக்குள்ளே ஆறா பார்க்க முடியாது. இல்லை அவன் செயல்பட முடியாமல் இருந்தான், இறந்த கண்டிஷன் சொல்லிட்டாங்க, அவன் அடக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் பிரெயின் டெத்து அப்படின்னா உள்ள உயிர் இருக்கும், அதுக்கு ஆறா இருக்கும். அந்த ஆறாவை பார்த்தா தெரியும். நீங்கள் அந்த இதெல்லாம் முடிச்சிருக்கிறனால உங்களுக்கு யாரை பார்த்தாலும் அந்த ஆறா தெரியும். அப்போ வந்து பாடியை பார்க்கும்போது ஆறா தெரியும். அது இன்குபேட்டருக்குள்ளே அடைஞ்சிருந்தனால உங்களுக்கு ஆறா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் பார்த்தது அவரோட ஆறா. மேபி அவரோட உயிர் உடலிருந்து போகல, உடலில் தான் இருந்தது. எந்த ஒரு அசைவும் இல்லாதனால அவர் வந்து நம்ம இறந்த இறந்துட்டாருன்னு சொல்லி அவர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. பிரெயின் டெத்து வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்குது. அதை நீங்கள் பார்த்தது அவரோட ஆறாங்கம்மா. நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?